சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலை டொயட்டாவில் டொயடா அர்பன் குரூசை கார் அறிமுக விழா நடைபெற்றது கார் பிரியர்களுக்கிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த டொயோட்டா அர்பன் குரூச டைசர் கார் அறிமுக விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலை டொயோட்டா ஷோரூமில் நடைபெற்றது காம்பேக்ட் எஸ்யூவி ரகத்தை சேர்ந்த புதிய டைசர் காரில் வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார் பிளே சப்போர்ட் வசதியுடன் கூடிய ஒன்பது இன்ச் டச் ஸ்கிரீன் இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வயர்லெஸ் செல்போன் சார்ஜர் மற்றும் ஹெட் ஆஃப் டிஸ்ப்ளே போன்ற மேம்படுத்தப்பட்ட வசதிகள் உள்ளன பாதுகாப்பு அம்சங்களை பொறுத்தவரையில் ஆறு ஏர் பேக்குகள் எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் ஹில் ஹோல்டு அசிஸ்ட் EPT உடன் ஏபிஎஸ் போன்ற குறிப்பிடத்தக்க வசதிகள் இடம்பெற்றுள்ளன செயல்திறனை பொறுத்தவரையில் டொயட்டா அர்பன் குரூசர் டைசர் காரில் பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி இன்ஜின் ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன இப்படி பல மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் ஐந்து வேரியண்ட்களுடன் அறிமுகமாகி உள்ள அர்பன் குரூசர் டைசர் கார் விற்பனைக்கான முன்பதிவுகள் நடைபெற்று வருவதாக விற்பனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் விழாவில் ஆனைமலை டொயட்டாவின் வாடிக்கையாளர்கள் மற்றும் தலைவர் காளிசாமி துணைத் தலைவர் பிரசாந்த் கிருஷ்ணன் சிஎஃப்ஓ கண்ணன் விற்பனை பிரிவின் துணைத் தலைவர் யுவராஜ் மனிதவள மேம்பாட்டு அதிகாரி பி என் செந்தில்குமார் சர்வீஸ் பிரிவின் துணைத் தலைவர் சந்தோஷ்குமார் ஈச்சர் வாகன துணைத் தலைவர் ராஜன் மற்றும் ஆனைமலை ஸ்டொயட்டாவின் அனைத்து ஊழியர்களுடனும் பல்வேறு காப்பீட்டு நிறுவன அதிகாரிகளும் வங்கி நிறுவன அதிகாரிகளும் கலந்து கொண்டனர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் நாங்கள் இந்த நல்ல நாளில் வந்து இந்த அர்பன் குரூஸர் டைஸரை வந்து நாங்கள் எங்கள் ஷோரூம் ஆனமலை ஸ்கூல் மத்தியின் சார்பாக நாங்கள் அதை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ கஸ்டமர் மத்தியில் நம்மளுக்கு நிறைய ரிலேட்டடான வரவேற்பு எங்கள் சைடில் இருக்குதுங்க ஸோ உங்களுக்கு அதோடய எதிர்பார்ப்பும் எங்களோடய கஸ்டமர்ஸை வந்து இதோட புக்கிங்ஸும் வந்து நாங்கள் இன்னுமே வந்து பெஸ்ட் பெட்டராக நாங்கள் கொண்டு போவோம் ஸோ இதோட வேரியண்ட் அண்ட் கலர் மாடல்ஸ் எல்லாமே நம்ம ஷோரூமில் டெஸ்டே எல்லாமே அவைலபிள் பண்ணியிருக்கோம் ஸோ நமக்கு புக்கிங்ஸு எல்லாமே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நல்லா போயிட்டுருக்கு ஸோ இதில் இடா நான் உங்களுக்கு வந்து புக்கிங்ஸ் டெலிவரி எல்லாமே வந்து சார் டிஸ்டர்ப் இருக்கோம் ஆல்ரெடி ஆனமலைஸ் குழுமத்தில் வந்துட்டு நம்ம நிறையா லான்ச்சஸ் இருக்கோம் ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அர்பன் கோஷர் வந்து இப்போ ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துட்டு இருந்த வெஹிள் வந்து இன்றைக்கி எங்களுக்கு லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஸோ உங்கள் சைடில் நாங்கள் வந்து இன்னும் மேற்கொண்டு வந்து உங்கள் சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம் அனைவருக்கும் வணக்கம் ஆல் நியூ அர்பன் கிரேசர் டைசர் இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் சார் அதாவது டைசர் அப்படின்னா கிங் ஆஃப் டர்போன்னு சொல்லுவாங்க டயட்டோவில் வந்து பார்த்திங்கனா ஃபஸ்ட்டு டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அதாவது டைஸர்னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லிட்டர் டர்போ சார்ஜர் இன்ஜினும் அண்ட் தென் ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பெட்டட் பெட்ரோல் இன்ஜினும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ஒன் லிட்டர் டர்போனு போகும்போது இந்த காரில் நூறு பி பிஎஸ் பவரும் நூற்றி நாற்பத்தி ஏழு நியூட்டன் மீட்டர் டார்க்கும் நீங்கள் வந்து மேனுவல் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் பல லிட்டர் மைலேஜும் இருபது கிலோமீட்டர் பல லிட்டர் ஆட்டோமெட்டிக் மைலேஜும் கிடைக்கிது அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பெட்டர் பெட்ரோல் இன்ஜின் நீங்கள் வந்து எடுக்கும்போது இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் மேனுவல் ட்ரான்ஸ்மெர்ஷனுக்கு மைலேஜும் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் மேட் ஆட்டோமேட்டிக் மைலேஜும் பார்த்திங்கன்னா கிடைக்கிது அதுவே நம்ம சிஎன்ஜி ஆப்ஷனும் வந்து சூஸ் பண்ணும்போது இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் ப கிலோகிராம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கிது அண்ட் தென் டைசர்னு போ பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வேரியண்ட்டில் அதாவது இஎஸ் எஸ் பிளஸ் ஜி வி அப்படிங்கிற வேரியன்ட்லையும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு சிங்கிள் டோன் கலரிலும் மூணு டியூல் டோன் கலர்லேயும் இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க இந்த காரில் ஃபீச்சர்ஸ்னு போகும்போது ஏபிஎஸ் வித் இபிடி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சர் ஸ்பீட் அலர்ட் சிஸ்டம் சீட் பெல்ட் ரிமைண்டர் டிரைவர் கோ டிரைவர் கோடைஸ் ஏர் பேக் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா வெஹிக்கல் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் பிரேக் அசிஸ்ட் ஹில் ஹோல் கண்ட்ரோல் இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு அண்ட் தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரோட டச் ஸ்க்ரீன் போகும்போது நைன் இன்ச் டச் ஸ்கிரீன் சிஸ்டம் வித் ஒயர்லெஸ் ஆன்ட்ராய்டோன் ஆப்பிள் கார்ப்லே அண்ட் அண்ட் டோன் இன்டீரியர் ஃபேப்ரிக் சீட் ஆப்ஷன் இந்த கார்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அண்ட் தென் ரியர்லேன்னு போகும்போது காரில் ரியர் எல்இடி டெய்லாம் அண்ட் தென் பார்த்திங்க அப்படின்னா ஹெட் லாம்னு போகும்போது எல்இடி ஹெட் லாம்ப் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க அண்ட் தென் டிஆர்எல் ஆப்ஷன் இந்த காரில் வந்து அவைலபிள் இருக்குங்க காரோடைய லென்த்துன்னு போகும்போது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் லென்த்தும் காரோடைய வித்து அகலோன்னு போகும்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சாம் வித்தும் காரோடைய ஹைட்டுன்னு போகும்போது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அம்மாம் ஹைட்டும் காரோடய வீல் பேஸ் போகும்போது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாம் வீல் பேஸும் அந்த காரில் வந்து இருக்குதுங்க ஃபர்தராக பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள் வாய்ப்பு கொடுத்துறதுக்கு நன்றி தேங்க்யூ